chatbot அப்படின்னா தமிழில் அரட்டை இயலி. மனிதர்களுக்கு இடையேயான உரையாடல் போன்று கணினிக்கும் மனிதர்களுக்கும் இடையே ஒரு சாதாரணமான உரையாடலை செய்யக்கூடிய ஒரு மென்பொருள் தான் chatbot. தமிழில் பூங்குழலி என்ற அரட்டை இயலி உத்தமம் 2003 மாநாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. உலகளவில் இப்போ ஃபேமஸான Chat GPT அப்படின்ற ஒரு ஏஐ தளம், இது வந்து open AI அப்படின்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. இது அமெரிக்காவை சேர்ந்தது. ஏஐ அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதற்கு தமிழில் செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு பொருள். deepseek இது வந்து சீனாவை சேர்ந்த ஒரு ஏஐ நிறுவனத்தின் chatbot. இது வந்து ஓப்பன் ஏஐயோட சேட்போட்டை பின்னுக்கு தள்ளி இப்போ முன்னாடி வந்துடுச்சு இப்போ சமீபத்தில். deepseek அப்படின்னா ஆழ்ந்த தேடுதல் அப்படின்னு பொருள். வடகிழக்கு மாநிலங்களில் இந்திய சீனா எல்லை பிரச்சனை உள்ள மாநிலங்கள் சம்மந்தமாக கொஸ்டின் கேட்டப்போ இது சரியாக பதில் சொல்லலை இந்த chatbot. இது இணையத்தில் இந்தியர்களிடையே விவாத பொருளானுச்சு. சீனாவின் அலிபாபா நிறுவனத்தின் ஒரு chatbot தான் டாங்காய் கவன் ஏஐ. இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, கெவன் 2.5 மேக்ஸ். உலகளவில் ஃபேமஸான 3 chatbot இதுதான். அதாவது ஓப்பன் ஏஐயோட Chat GPT, சீனாவோட deepseek, அப்புறம் அலிபாபாவோட டாங்காய் குவான் ஏஐ. தற்போதைக்கு மத்திய அரசு இந்தியாவுக்கென தனியான ஒரு ஏஐ chatbot உருவாக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டு இப்போ தயாரிச்சுக்கிட்டும் இருக்காங்க.